வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இதற்கு முன்னாடி ஒரு வீடியோ நம்ம ஆல்ரெடி பார்த்திருப்போம். தமிழ்நாடு அரசாங்கத்தால் தமிழரசு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இதழ் வெளியிடுறாங்க. அந்த இதழ்ல தமிழ்நாடு அரசு சார்ந்த திட்டங்கள் என்னென்ன வந்திருக்கு, ஒரு மாதத்துல என்னென்ன திட்டங்கள் வந்திருக்குன்னு சொல்லி வந்துகிட்டே இருக்கு. ஆஹ் கடைசி ஜனவரி பிப்ரவரி இந்த ஒரு ஒரு மாதத்தோட நீங்க படிச்சிருந்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு அரசாங்கத்தின் சார்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல என்னென்ன திட்டங்கள்லாம் ரிலீஸ் பண்ணிருக்காங்க, அதுல எக்ஸாமுக்கு தேவையான கண்டென்ட் நீங்க எடுத்துக்கலாம். ஏன்னா இது டைரக்டா எதுல இருக்கக்கூடியது, செய்தி தொடர்பு துறை இருக்காங்கல்ல, அவங்க வெளியிடுறதுதான் இந்த கண்டென்ட். ஓகேவா? இப்போ அதுல நம்ம ஆல்ரெடி சில வேணா பார்த்துருந்தோம். ஓகேவா? ஆஹ் அடுத்து இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இதே மாதிரி எக்ஸாமுக்கு தேவையானது அந்த தமிழரசு இதழ்ல ஆகஸ்ட் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல என்ன வந்திருக்கு பாதி நம்ம ஆல்ரெடி பார்த்திருக்கோம். அதுல ஃபர்ஸ்ட் மாமன்னன் ராஜேந்திர சோழன் பிறந்த நாள். அந்த மாமன்னன் ராஜேந்திர சோழன் பிறந்த நாளுக்காக ரூபாய் பனிரெண்டு கோடி மதிப்பீட்டில் அரியலூர் மாவட்டம் சோழகங்கம் ஏரியில் நீர்வள ஆதார மேம்பாட்டு பணிகள். நல்லா ஞாபகம் வச்சுக்கிறோங்க, இந்த சோழகங்கம் ஏரி எங்கே, எந்த மாவட்டம்? அரியலூர் மாவட்டம். ஒரு முறை குரூப் ஒன் கேள்வியில கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. ஓகேவா? இந்த அடுத்து எத்தனை கோடி, ஏழு புள்ளி இரண்டு ஐந்து கோடி மதிப்பீட்டில் சுற்றுலா மேம்பாட்டு பணிகள் கொண்டு வந்திருக்காங்க. சரிங்களா? இதற்காக இந்த ராஜராஜ் மன்னர் ராஜேந்திர சோழன், சரிங்களா, ராஜராஜன் கிடையாது, ராஜேந்திர சோழனுடைய பிறந்த நாள் விழாவை வச்சு இதுல இருக்கக்கூடிய கண்டன நம்ம பார்ப்போம் என்ன இருக்குன்னு சொல்லி. அரியலூர் மாவட்டத்தில் கங்கை கொண்ட சோழபுரத்தில் மாமன்னன் ராஜேந்திர சோழன் பிறந்த நாளான ஆடி திருவாதிரை, சரிங்களா, அந்த பிறந்தநாள் ஆடி திருவாதிரைன்னு சொல்லுவாங்க. அந்த விழாவினை எந்த வருடத்திலிருந்து தமிழ்நாடு அரசு விழாவாக கொண்டாடிட்டு வர்றாங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் கொண்டாடிட்டு வர்றாங்க. ஃபர்ஸ்ட் மறந்துடக்கூடாது, எக்ஸாம்ல கேட்பாங்கல்ல, சோழர்கள் பத்தி கேட்டாங்கன்னா ஒருவேளை அந்த கேள்வி கேட்டுட்டாங்கன்னா எழுத தெரியும். Okay right. மாமன்னன் ராஜேந்திர சோழன் கடாரம் உள்ளிட்ட தெற்கு ஆசிய நாடுகளை வெற்றி கண்டு ஆயிரம் ஆண்டு நிறைவடைந்த நிகழ்வினை சிறப்பிக்கும் வகையில் இந்த வருடம் இருபத்தி மூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, சரியா, அதாவது ஆகஸ்ட்ல வந்திருக்கு. இருபத்தி மூன்று ஏழுன்னா என்னப்பா, ஜூலை மாதம் வரும். சரிங்களா? ஜனவரி, பிப்ரவரி, March, April, May, June, ஜூலைல தான் இருபத்தி மூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆடி திருவாதிரை விழா அப்படின்னு சொல்லக்கூடியத முன்னிட்டு புதிய அறிவிப்புகளை வெளியிடுறாங்க. ஓகேவா? ரைட். என்ன, அரியலூர் மாவட்டம் பொன்னேரி எனப்படும் ஊர் பேர் என்ன சொல்றாங்க? அரியலூர் மாவட்டத்துல பொன்னேரி எனப்படும் சோழகங்கம் ஏரி ராஜேந்திர சோழ மன்னரால் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் உருவாக்கப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க ஏரியாகும். எக்ஸாம்ல கேட்டாங்கன்னா எழுதிடணும். அந்த வரலாற்று சிறப்புமிக்க ஏரி என்ன அப்படின்னு சொல்லி, ராஜேந்திர சோழ மன்னர் ஆட்சி காலத்தில் சோழகங்கம் என்றும் அழைக்கப்பட்டது. கங்கை படையெடுப்பு வெற்றி நினைவாக பாருங்க. இப்பதான் எக்ஸாமுக்கு தேவையான கண்டென்ட் ரொம்ப உள்ள போயிட்டு.
சரிங்களா? கங்கை படையெடுப்பு வெற்றியின் நினைவாக கங்கை கொண்ட சோழபுரத்தில் தன் நாட்டு மக்களின் தேவைக்காக கங்கை நீரை கொண்டு சோழகங்கம் என்ற ஏரியை, பொன்னேரின்னு சொல்றாங்க. அந்த ஏரி சோழகங்கம் ஏரிக்கு என்ன பேரு? பொன்னேரின்னு சொல்றாங்க. சரிங்களா? ஆஹ் ராஜேந்திர சோழன் உருவாக்கினார் என்பது திருவாலங்காட்டு செப்பேடுகளின் வாயிலாக அறிகிறோம். ரொம்ப முக்கியமானது. இப்ப நீங்க குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதியிருப்பீங்க, இந்த குரூப் டூ எக்ஸாம் எழுதியிருப்பீங்க. இந்த குரூப் டூ எக்ஸாம் பொறுத்தளவுல இந்த திருவாலங்காட்டு செப்பேடு பார்த்து இப்ப போய் கொஸ்டின் பார்த்தா உங்களுக்கு தெரியும். சரிங்களா? இப்ப ஒருவேளை அடுத்து கேட்கிறாங்க, இந்த கங்கை கொண்ட சோழபுரத்துல கங்கை படையெடுப்புக்கு அப்புறம் கங்கை கொண்ட சோழபுரத்துல தன்னுடைய மா நாட்டு மக்களுடைய தேவைகளுக்காக கங்கையிலிருந்து நீரை எடுத்துட்டு வர்றாரு, சோழகங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏரியை உருவாக்குறாரு. அந்த சோழகங்கம் ஏரிக்கு என்ன பேரு? பொன்னேரின்னு சொல்றாங்க. அந்த பொன்னேரி யார் உருவாக்குனா? ராஜேந்திர சோழன் உருவாக்குனாரு. இது எதுல சொல்லியிருக்காங்க? திருவாலங்காட்டு செப்பேடுல சொல்லியிருக்காங்க. அப்ப எக்ஸாமுக்கு ரொம்ப முக்கியமா இல்லையா? எக்ஸாமுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம், இது ரொம்ப முக்கியமானது. ஓகே, அடுத்து ஏன்னா நிறைய பேசியிருப்பான்னு சொல்ல நிறைய இருக்கும், நான் தேவையில்லை. ஓகே, சென்னை நொளம்பூரில் உள்ள ஒருங்கிணைந்த சார்பதிவாளர் அலுவலகங்கள் வளாகத்தில் சுய உதவிக்குழுவைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளிகளால் நடத்தப்பட உள்ள ஒருங்கிணைந்த சேவை மையம் திறந்து வைக்கப்பட்டது. மாற்றுத்திறனாளிகளால் நடத்தப்பட உள்ள, யார் நடத்த போறாங்க? மாற்றுத்திறனாளிகளால் நடத்தப்பட உள்ள ஒருங்கிணைந்த சேவை மையம் எங்கு திறந்து வைக்கப்பட்டதுன்னு சொல்லி கேட்கலாம். சென்னையில நொளம்பூர் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதி, தற்பொழுது கூட பெரும்பாக்கம் சொல்லக்கூடிய பகுதி வர்றது மாதிரி கேள்வி கேட்டிருந்தாங்க. ஓகே, அடுத்து எந்த மாதிரி வேணாலும் கேள்வி வரலாம். இதுதான் கேட்பாங்க அதுதான் கேட்பாங்கன்னு கிடையாது. நம்ம இதற்கு முன்னாடி வீடியோல நம்ம பார்த்திருந்தோம். சரிங்களா? சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய பெரியவர் இளைய பெருமாள் சொல்லுவாங்க, இந்த பேரே பெரியவர். சரிங்களா? சிதம்பரத்தில் ரூபாய் ஐந்து புள்ளி ஏழு ஜீரோ கோடி செலவில் ஐயா எல் இளைய பெருமாள் அவர்களுக்கு திருவுருவச் சிலையுடன் கூடிய நூற்றாண்டு அரங்கம் ஆரம்பிச்சிருக்காங்க. சரிங்களா? எந்த ஊர் இளைய பெருமாளுக்கு? சிதம்பரத்துல. ஓகே, இது ஆல்ரெடி இவர் சம்பந்தமா நம்ம பார்த்தோம். இருந்தாலும் ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய கண்ணன் நான் ரீட் பண்ணிடுறேன். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பதினைந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கடலூர் மாவட்டம் சிதம்பரம் வட்டம் லால்புரத்தில் ஒடுக்கப்பட்ட சமூக மக்களின் ஒளி விளக்காகவும் நெறி சார்ந்த அரசியலின் அடையாளமாகவும் விளங்கிய ஐயா எல் இளையபெருமாள் அவர்களின் தொண்டை சிறப்பிக்கும் வகையில் ஐந்து கோடியே எழுபது லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள ஐயா எல் இளையபெருமாள் அவர்களின் திருவுருவச் சிலையுடன் கூடிய நூற்றாண்டு அரங்கத்தை திறந்து வைத்தார். எந்த தேதி ரொம்ப முக்கியம்? பதினஞ்சு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஓகேவா? பதினஞ்சு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மறந்துடாதீங்க. பாருங்க, தனியாவே கொடுத்துருக்காங்க, எவ்வளவு செலவு திறந்து வச்சிருக்காங்கன்னு சொல்லி தனியாவே கொடுத்துருக்காங்க. சரியா? ஓகே, அடுத்து ஏற்கனவே நம்ம பார்த்தோம். விடுதலை போராட்டத்துல இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல பாத்தீங்கன்னா ஆஹ் லோக்சபா எம்பியா மாறி இருப்பாரு. எண்பதுல இருந்து எண்பத்தி நாலு அந்த காலகட்டத்துல எக்மோர்ல எம்பியா இருப்பார். உலக பொதுமறை எனும் நூல் வெளியீடு, உலக பொதுமறை எனும் நூல் வெளியீடு. ஒருவேளை இதுல இருந்து கேள்வி வந்துச்சுன்னா போச்சு, அதனால என்ன இருக்குன்னு பார்த்துருவோம். ஓகே, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தேதி என்ன? பதினொன்னு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பதினொன்னு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தலைமைச் செயலகத்தில் பள்ளி கல்வித்துறை சார்பாக, யாரு? பள்ளி கல்வித்துறை சார்பாக உலக பொதுமறை Thirukkural, Thirukkural treasure of universal wisdom என்னும் நூலினை வெளியிட்டார். பள்ளி கல்வித்துறை சார்பாக, சரிங்களா? இந்த நூலினை தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் கழகம் முத்தமிழ் அறிஞர் மொழிபெயர்ப்பு திட்டத்தின் கீழ், எந்த திட்டம்? முத்தமிழ் அறிஞர் மொழிபெயர்ப்பு திட்டத்தின் கீழ் சிகாகோ உலக தமிழ்மொழி அறக்கட்டளை, எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்கல்ல, சரிங்களா? இந்த மொழிபெயர்ப்பு ரிலேட்டடா எந்த தமிழ் மொழி அறக்கட்டளையோட இணைந்து வெளியிடுறாங்க அப்படின்னு சொல்லி சிகாகோ உலக தமிழ் மொழி அறக்கட்டளையுடன் இணைந்து வெளியிடுறது. கேள்விகள் கேட்டுட்டாங்கன்னா மறுபடியும் போச்சுல. ஓகேவா? என்னைக்கு ரிலீஸ் பண்ணிருக்காங்க? பதினொன்னு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தான் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஓகே, அடுத்து மாவீரன் அழகுமுத்துக்கோன் அவருடைய பிறந்த நாள். நீங்க ஆஹ் தென்னிந்திய கிளர்ச்சிகள் படிக்கும் பொழுது பூலித்தேவர் படிப்பீங்க, வீரபாண்டிய கட்டபொம்மன் படிப்பீங்க, வேலுநாச்சியார் படிப்பீங்க, வீர சின்ன மருது பெரிய மருது படிப்பீங்க, அது இல்லாம தீரன் சின்னமலை படிப்பீங்க, அது இல்லாம மாவீரன் அழகுமுத்துக்கோனும் இருப்பார், முக்கியமான ஆளா. அழகுமுத்துக்கோனை தான் என்ன பண்ணுவாங்க, பீரங்கில அப்படியே கட்டி அப்படியே சிதச்சு ஓடுற மாதிரி, சரிங்களா? பீரங்கில கட்டி கடைசி வரைக்கும் அவர் என்ன பண்ணுவாரு, கடைசியில ஒரு மன்னிப்பு கடிதம் எங்களுக்கு எழுதி கொடுங்க, பிரிட்டிஷ்காரங்க கேக்குறாங்க, ஒரு மன்னிப்பு கடிதம் எங்களுக்கு எழுதி கொடுங்க, நாங்க உங்களை போக சொல்லிடுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தா நாங்க போக சொல்லிடுறோம். இல்ல, அதற்கு கூட அவர் சம்மதிக்க மாட்டார், அதற்கு கூட சம்மதிக்க மாட்டாரு. அப்படி இல்லாத பட்சத்துல அவர் என்ன பண்ணுவாங்க, பீரங்கில கட்டி அப்படி பீரங்கில வெடிக்க வச்சு அப்படியே உடல்லாம் சிதற போற அளவுக்கு வெடிக்க வைப்பாங்க அவர், சரிங்களா? உடம்பெல்லாம் அப்படியே சிதறி ஓடிடும்னு சொல்லுவாங்க. அழகுமுத்துக்கோன் அவருடைய பிறந்த நாள் விழாவை செலிப்ரேட் பண்ணிருக்காங்க. அதாவது செலிப்ரேட்னா என்ன, மரியாதை செலுத்துவாங்க, அதான். ஓகேவா? இப்ப பிறந்த நாள் விழா வரும், நினைவு நாள் வரும், அதெல்லாம் அரசாங்கத்தின் சார்பாக இந்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பதினொன்னு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, எப்ப? ஜூலை மாசம் பதினோராம் தேதி அன்று சுதந்திர போராட்ட வீரர் மாவீரன் அழகுமுத்துக்கோன் அவர்களின் பிறந்தநாளையொட்டி சென்னை எழும்பூர் ரயில் நிலையம் அருகில் அமைந்துள்ள மாவீரன் அழகுமுத்துக்கோன் அவர்களின் திருவுருவச் சிலைக்கு அருகில் வைக்கப்பட்டுள்ள திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தெரிஞ்சுக்கணும். ஓகே, தியாகிகள் தினம். தியாகிகள் தினத்தையொட்டி தமிழ்நாடு அரசின் சார்பில் தியாகிகளை நினைவு கூர்ந்திடும் வகையில் பதினேழு ஏழு, அப்ப என்னைக்கு தியாகிகள் தினம்? பதினேழு ஏழு, ஜூலை மாசம் பதினேழாம் தேதி, சரிங்களா? அன்று சென்னை காந்தி மண்டப வளாகத்தில் தியாகிகள் மணிமண்டபம் முகப்பில் அமைந்துள்ள தியாகி செண்பகராமன், ரொம்ப முக்கியமான ஆள்ல, சரிங்களா? எம் செண்பகராமன் சொல்லுவாங்கல்ல, தியாகி சங்கரலிங்கனார், தியாகி ஆர்யா என்கிற பாஷ்யம். ஆர்யா என்கிற பாஷ்யம்னு யார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டு ஜனவரி மாசம் இருபத்தி ஆறு சென்னை ஜார்ஜ் கோட்டையில கொடியேற்றியவர் அவர் தான், சரிங்களா? சங்கரலிங்கனார் தமிழ்நாடுன்னு சொல்லக்கூடிய பேர் மாத்தணும் அப்படின்னு சொல்லியிருப்பார்ல. அடுத்து செண்பகராமன், எம் டென் செண்பகராமன் அப்படின்னு சொல்லக்கூடிய பேர் அவருக்கு இருக்கும். இரண்டாவது உலக போர்ல நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் எப்படி இருந்தாரோ அதே மாதிரி முதல் உலக போர்ல செண்பகராமன் இருப்பார். Okay, right. Chennai ராஜா அண்ணாமலைபுரத்தில் முத்தமிழ் பேரவை திருவாவடுதுறை டி என் ராஜரத்னம் கலை அரங்கில் தமிழ் வளர்ச்சித்துறை சார்பில் எந்த தேதியில பதினெட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெற்ற தமிழ்நாடு நாள் விழா. அப்ப தமிழ்நாடு நாள்னா என்ன? பதினெட்டு ஏழு ஜூலை மாசம் பதினெட்டு என்ன நம்ம செலிப்ரேட் பண்றோம்? தமிழ்நாடு நாள் சொல்லி செலிப்ரேட் பண்றோம், மறந்துடக்கூடாது. தமிழ்நாடு நாள் விழான்னு சொல்லக்கூடியதை கொண்டாடி இருக்காங்க. அம்மா உங்களுக்கு தேவைப்பா தமிழ்நாடு நாள் அப்படின்னா என்ன? ஜூலை மாசம் பதினெட்டு. அந்த மெட்ராஸ் அந்த பேரை தமிழ்நாடுன்னு சொல்லி மாத்துறாங்கல்ல, அது சட்டப்பேரவையில நிறைவேற்றம் அடைந்த நாள் தான் அந்த பதினெட்டு ஏழு ஜூலை மாசம் பதினெட்டு. ஓகே, ஆஹ் இது இல்லாம இந்தியன் இண்டிபெண்டன்ஸ் ஆக்ட்னு சொல்லுவாங்கல்ல, இந்திய விடுதலை சட்டம், அது பிரிட்டிஷ்ல ஆகஸ்ட் மாசம் ஆஹ் பதினெட்டாம் தேதி, ஜூலை மாசம் பதினெட்டாம் தேதி தான் அது வந்து நிறைவேற்றம் பண்ணியிருப்பாங்க. ஆகஸ்ட் கிடையாது, ஜூலை மாசம் பதினெட்டாம் தேதி தான் அதை நிறைவேற்றம் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? மறந்துடாதீங்க. ஓகே, கடலூர் துறைமுகத்தை இயக்குவதற்காக Magadhi Cuddalore port and maritime private limited நிறுவனத்திற்கும் தமிழ்நாடு கடல்சார் வாரியத்திற்கும் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம். சரிங்களா? எம்ஓயூன்னு சொல்லுவாங்க, மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் சொல்லுவாங்கல்ல, யாருக்கு இடையில போட்டிருக்காங்க? Magadhi Cuddalore port and maritime private limited அவங்களுக்கும் தமிழ்நாடு கடல்சார் வாரியத்துக்கும் இடையே போட்டிருக்காங்க. ஓகே, ஒருவேளை கேள்வி கேட்டா எழுதிடணும், புரியுதா? கேள்வி கேட்டா எழுதிடணும். ஓகே, அடுத்து ரூபாய் நூறு கோடி மதிப்பீட்டில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட அறுபத்தி மூன்று திருக்கோயில்கள் புனரமைப்பு திருப்பணிகள் கேட்கலாம். இதுல வந்திருக்கு, சரிங்களா? ஒருவேளை கேட்டுட்டாங்கன்னா போச்சு. அறநிலைத்துறை சார்பவர்கள் இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பதினொன்னு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தலைமைச் செயலகத்தில் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் நூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட அறுபத்தி மூன்று திருக்கோயில்களை அதன் பழமை மாறாமல் புனரமைக்கும் வகையிலான திருப்பணிகளை காணொலி காட்சி வாயிலாக தொடங்கி வைத்தார். கேட்டாங்கன்னா எழுதிருங்கப்பா. ஓகே, இதுனா ஒரு வேலை கேட்டான்னு எழுதணும். ஓகே, இல்ல பாருங்க, ஒரு முக்கியமானது வந்திருக்கு. என்ன அப்படின்னா, தஞ்சாவூர் மாவட்டம் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் வட்டம் துக்காஜி அருள்மிகு ஆபத் சகாயேஸ்வரர், சரிங்களா? ஆபத்து சகாயேஸ்வரர் திருக்கோவிலுக்கு தொன்மை மாறாமல் புனரமைத்து பாதுகாத்தமைக்காக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான யுனெஸ்கோ விருது வழங்கப்பட்டுள்ளது. ரொம்ப முக்கியம் தானே இப்ப. தொன்மை மாறாமல் புனரமைத்து, சரிங்களா? தொன்மை மாறாமல் புனரமைத்து பாதுகாத்ததற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல யுனெஸ்கோ விருது கொடுத்திருக்காங்க. இதற்கு தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் வட்டம் துக்காச்சி அருள்மிகு ஆபத்து சகாயேஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கோயிலுக்கு, சரிங்களா? ரைட்.
அடுத்து என்ன இருக்கு? இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் தனிநபர் வருமானம் ரூபாய் ஒன்னு புள்ளி ஒன்பது ஆறு லட்சமாக உயர்வு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து ஆண்டு தனிநபர் வருமானம் பெர் கேபிட்டா இன்கம் இருக்குல்ல, ஒன்னு புள்ளி நைன் ஒன்னு புள்ளி ஒன்பது ஆறு லட்சமாக உயர்வுன்னு சொல்லியிருக்காங்க. ஒன் பாயிண்ட் நைன் சிக்ஸ் லட்சமா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. தமிழ்நாடு ரூபாய் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி ஒன்பது என்ற தனிநபர் வருமான குறியீட்டின் மூலம் மாநிலங்களுக்கிடையே இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளது. சரிங்களா? கேள்வி கேட்டாங்கன்னா எத்தனாவது இடத்தை பிடித்துள்ளது அப்படின்னு சொல்லி படிச்சுக்கிறோம். சரியா? ஓகே. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் மூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தலைமைச் செயலகத்திலிருந்து காணொலி காட்சி வாயிலாக சென்னை தரமணியில் சென்னை தரமணியில் ரோஜா முத்தையா ஆராய்ச்சி நூலகத்தின் சார்பில் தமிழ் மக்களுக்கான பண்பாட்டு தளமாக செயல்படவிருக்கும் தமிழ் மக்களுக்கான பண்பாட்டு தளமாக செயல்பட இருக்கும் தமிழ் அறிவு வளாகம் தமிழ் நாலேஜ் கேம்பஸ் கட்டுமான பணிக்கு அடிக்கல் நாட்டி பணியினை தொடங்கி வைத்தார். இந்த ரோஜா முத்தையா ஆராய்ச்சி நூலகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல இருந்து செயல்பாட்டு வருது. சரிங்களா? செயல்பாட்டுக்கு வந்துகிட்டு இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல இருந்து செயல்பட்டு வரும் ரோஜா முத்தையா ஆராய்ச்சி நூலகத்தில் ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட ஆவணங்கள் பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. தமிழ்நாடு அரசின் பல்வேறு துறைகளுடன் இணைந்து தமிழ் பண்பாட்டு வரலாற்றை மீள் கட்டமைக்கும் செயல்பாடுகளையும் இந்நூலை கொண்டு வருகிறது. சரிங்களா? ரொம்ப முக்கியமானது. ஒருவேளை கேட்டுட்டாங்கன்னா எழுதணும், ஒருவேளை கேட்டுட்டாங்கன்னா எழுதணும். ஓகேவா? நான் இல்லை, இதெல்லாம் பேசியிருப்பாங்க, நிறைய பேசுனது. ஓகே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் திருவாரூரில் திருவிக்கா அரசு கல்லூரி கொண்டு வந்த தலைவர் கலைஞர் தான் என்பது எல்லோருக்கும் தெரியும். இரண்டாயிரத்தி ஒன்பதில் தமிழ்நாடு மத்திய பல்கலைக்கழகத்தையும் கொண்டு வந்தார். ஜஸ்ட் ஒரு கண்டென்ட்டுக்காக அதை நான் போட்டிருக்கேன், கேட்டுட்டாங்கன்னா போச்சு. சரிங்களா? அதனால ஒரு ஒரு இடத்துல என்னென்ன மாவட்டங்கள்ல என்னென்ன பிளேஸ்ல அந்த திட்டங்கள் செயல்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி அதுல கொடுத்திருப்பாங்க. எல்லா மாவட்டம் எல்லா பிளேஸும் நீங்க படிக்கணும் அவசியம் கிடையாது. மாவட்டத்துடைய அந்த திட்டம் ஒண்ணு வந்திருக்குன்னா அந்த திட்டத்துடைய நோக்கம் என்ன, அந்த திட்டம் வந்து எப்போது ஆரம்பிச்சாங்க, சரியா, அந்த திட்டத்துல பயனாளிகள் யார், இந்த திட்டத்துல பயனடைந்தவர்கள் யார் அப்படின்னு சொல்லக்கூடிய நீங்க படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். இதுதான் இதுல இருக்கக்கூடியது. ஓகே, இந்த இருக்கு. ஓகே, என்னது? ஓகே, தமிழ்நாடு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பணி நியமன ஆணைகளை வழங்கினார். எதற்கு? தொடர்ந்து ஆறு முதல் ஒன்பது வகுப்பு வரை பயிலும் மாணவர்களின் மொழி பாடத்திறன், கணிதத்திறன் ஆகியவற்றை மேம்படுத்துவதற்கான திறன் திறன் அப்படின்னு சொல்லக்கூடியது targeted help for improving remediation academic nurturing அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு இதற்கு பேர் என்னன்னா திறன் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ரீமெடியேஷன் அண்ட் அகாடமிக் நர்ச்சரிங் சொல்லக்கூடியது. இந்த இயக்கத்தின் கீழ் தயாரிக்கப்பட்டுள்ள புத்தகங்களை மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் வெளியிட்டார். ஸ்கூல், சரிங்களா, பள்ளி மாணவர்களுக்கு ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்காக கொண்டு வரப்பட்டது.
வேற முக்கியமா நம்முடைய போட்டித் தேர்வு மாணவர்கள் படிக்கக்கூடிய போட்டித் தேர்வு மாணவர்கள் படிக்கக்கூடிய ஆஹ் முக்கியமானது மேல போட்டிருக்கேன், என்னன்னு பார்த்துருவோம். பரவாயில்ல, ஒருவேளை எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா என்ன பண்றது? ஓகேவா? நூறு வருடத்திற்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பாருங்க இதுல சொல்லியிருக்காங்க சரிங்களா? நூறு வருடத்திற்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு செங்கல்பட்டில் நடந்த சரிங்களா செங்கல்பட்டில் நடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல செங்கல்பட்டில் நடந்த சுயமரியாதை இயக்க மாநாடு முதன் முதலாக சுயமரியாதை இயக்க மாநாடு அதிக அளவுல ஆசிரியர்களை கொண்டுதான் அதுல வச்சிருந்தாங்க. டபிள்யூ பி ஏ சவுந்தரபாண்டியன் தான் தலைமை தாங்கியிருப்பாங்க. செங்கல்பட்டு நடந்திருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல படிச்சிருப்பாங்க சுயமரியாதை இயக்க மாநாடு. அப்ப இதுல கொடுத்துருக்காங்க பாருங்க சரிங்களா? அதெல்லாம் நம்ம தமிழ்நாடு ஹிஸ்டரியில படிச்சிருப்போம். ஓகே, சுயமரியாதை இயக்க மாநாடு முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல செங்கல்பட்டுல நடந்துச்சு சரிங்களா? தொடக்க கல்வியில் நூறு சதவிகிதம் இடைநிற்றல் இல்லாத ஒரே மாநிலம் இந்தியாவுல தமிழ்நாடு மட்டும்தானா சரிங்களா? இந்தியாவுல ஒரே மாநிலம் இது தமிழ்நாடு மட்டும்தான் தொடக்க கல்வியில. ஜென்ரலா இருக்கக்கூடிய கண்டென்ட் என்ன பாத்தீங்கன்னா ஜென்ரலா இருக்கக்கூடிய ஒரு கண்டென்ட் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல. ஓகே, இந்த இருக்கு மேல ஒன்னு என்ன பார்த்துருவோம். இந்த இருக்கு, ஏதாவது இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கிறோம் இதுல சரியா? இந்த இருக்கு. கிராமப்புற சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கு தொழில் அபிவிருத்தி செய்ய வட்டி மானியத்துடன் கூடிய பிணையில்லா கடன். ஓகே, இதுனா தனியா ஸ்கீம்ஸ்ல நீங்க பாக்குற மாதிரி இருக்கும், ஆனா அந்த அளவுக்குனா வராது. ஓகே, அந்த அளவுக்குனா வராது. இரட்டைமலை சீனிவாசன் அவர்களுடைய பிறந்தநாள் விழா செலிப்ரேட் பண்ணிருக்காங்க. சோசியோ ரிஃபார்ம் மூவ்மெண்ட்ல ரொம்ப முக்கியமான ஒரு மனிதர் தான் அந்த இரட்டைமலை சீனிவாசன் சொல்லக்கூடியவர். சோசியோ ரிஃபார்ம் மூவ்மெண்ட்ல முக்கியமான மனிதர் தான். ஓகேவா? என்னைக்கு ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தான் பண்ணிருக்காங்க. ஓகே, மக்கள் போற்றிய மகத்தான திட்டம்னா என்னன்னா யார் யாருக்கு யார் யார் அந்த பயனாளிகள், மானிய விலையில் மளிகை பொருட்கள் வழங்கும் திட்டம். அப்போது எப்போது மானிய விலையில் மளிகை பொருட்கள் வழங்கக்கூடிய திட்டம் ஆஹ் காந்தியடிகள் பிறந்த நாளான இரண்டு பத்து இரண்டாயிரத்தி எட்டு அன்று முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் சென்னையில் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. அப்போ ஒருவேளை கேட்கலாம், மானிய விலையில் மளிகை பொருட்கள் திட்டம்னா எப்ப கேட்கக்கூடாது, கேட்க மாட்டாங்கன்னா எதையுமே நினைச்சிடாதீங்க, கேட்க மாட்டாங்க அப்படின்னு எதையுமே நினைச்சிடாதீங்க. இளஞ்சிவப்பு நிற ஆட்டோக்கள் வழங்கும் திட்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது இது நகர்ப்புற சுய உதவி குழுக்களை சேர்ந்த மகளிருக்கு சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை மற்றும் தொழிலாளர் நலத்துறை சார்பில் பெண்களின் பாதுகாப்பான பயணத்தை உறுதி செய்வதற்காக காவல்துறை உதவி எண்களுடன் இணைக்கப்பட்ட ஜிபிஎஸ் கருவி பொருத்தப்பட்டும் பெண்களுக்காக அரசு செயல்படுத்தி வரும் பல்வேறு திட்டங்கள், பெண்கள் குழந்தைகளுக்கான சட்டங்கள், உதவி எண்கள் குறித்த விவரங்களுடன் கூடிய இளஞ்சிவப்பு நிற ஆட்டோக்கள் வழங்கும் திட்டம் சென்னையில் எந்த தேதி என்னைக்கு தேதி எட்டு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாசம் எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தான் சரிங்களா ஸ்டார்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இளஞ்சிவப்பு நிற ஆட்டோக்கள் வழங்கும் திட்டம், இளம் சிவப்பு நிற ஆட்டோக்கள் வழங்கும் திட்டம் எப்போது? இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. பிங்க் ஆட்டோன்னு சொல்றாங்கல்ல, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல மார்ச் மாசம் எட்டாம் தேதி, மறந்துடாதீங்க, மார்ச் மாசம் எட்டாம் தேதி. ஓகேவா?
ஓகே, தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள் பேக்ஸ் சொல்லுவாங்கல்ல, primary agriculture credit cooperative society மூலம் வாடகைக்கு விடப்படும் வேளாண் இயந்திரங்களை கூட்டுறவுத்துறையின் சிஓஓபி கோஆபரேட்டிவ் சொசைட்டி அதுதான் அப்படி வரும், சரிங்களா? சிஓஓபி இ வாடகை செயலி, வேளாண்மை துறையின் உழவர் செயலி ஆகியவற்றிலும் நேரிலும் முன்பதிவு செய்து கொண்டு ஏறத்தாழ இரண்டு லட்சம் விவசாய கடன் விவசாயிகள் பயனடைஞ்சிருக்காங்க, சரிங்களா? எதனால வாடகைக்கு விடுவாங்க? யாருன்னா அந்த பேக்ஸ், சரிங்களா? தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்கம் சொல்லுவாங்க. அவங்க வாடகைக்கு விடுவாங்க. அதை வந்து எந்தெந்த வகையில அவங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம், ரெஜிஸ்டர் பண்ணி எத்தனை பேர் அதுல பயனாளிகளா இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, அடுத்து இதுல ரிவ்யூ கொடுத்துறது தான் வெற்றி கதை, நான் அதனால இப்படி பயனடைஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது வந்து ஆகஸ்ட் மாசம் பாருங்க. நம்ம இதுல சில ஸ்கீம்ஸ் பார்த்திருந்தோம். எக்ஸாமுக்கு தேவையானது அதிகபட்சம் ஒரு ஏழு இருக்கட்டும், எட்டு இருக்கட்டும், பத்து இருக்கட்டும், அந்த பத்தை எழுதி வச்சுக்கிறோங்க நோட்ல, பத்து நோட்டை எழுதி வச்சுக்கிறாங்க. கட்டாயம் அதுல இருந்து கேள்விகள் கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு, சரிங்களா? இதுல நான் முதல்வன் சம்பந்தமா பார்த்திருந்தோம். வேலை இந்த ராஜேந்திர சோழன் அவர்களுக்காக பார்த்திருந்தோம். அப்ப திருவாலங்காடு செப்பேடு அது சம்பந்தமா பார்த்திருந்தோம். அதே மாதிரி யாருடைய செலிப்ரேஷன் வந்திருக்கு, இரட்டைமலை சீனிவாசன் அவர் சம்பந்தமா பார்த்திருந்தோம். செண்பகராமன் தியாகிகள் தினம், செண்பகராமன் ஆர்யா என்ற பாஷ்யம், இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. இந்த மாதிரி இருக்கக்கூடியது எக்ஸாம்ல கேட்டாங்கன்னா கண்டிப்பா மறந்துடாம தவறு பண்ணிடாம எழுதிடணும், ஓகேவா? இது போன்ற வீடியோக்கள் நீங்க ரெகுலரா பார்க்கணும் அப்படின்னா நம்முடைய வெராண்டா ரேஸ் TNPSC சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறேங்க, சரிங்களா? ரெகுலரா உங்களுக்கு லைவ் கிளாஸஸ், ரெக்கார்டட் கிளாஸஸ் எல்லாமே உங்களுக்கு ரெகுலரா போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை மிஸ் பண்ணிடாம பாருங்க. ஓகே, அடுத்து வரக்கூடிய வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். நன்றி.